Welcome to Sivakasi Fireworks. CRT கிராக்கருடைய 600 பிளானில் நம்ம என்னென்ன ஐட்டம்லாம் வந்து கொடுத்துருந்தோம் அப்படின்ற டீட்டெயிலை தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிஆர்டி கிராக்கருடைய இந்த பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஸோ நம்பரை திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க, 9840610942. சிஆர்டி கிராக்கரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிளான் இருக்குது, 500, 600. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 600. 500 பிளானில் நம்ம என்னென்ன ஐட்டம்லாம் வந்து கொடுத்துருந்தோம் ஆல்ரெடி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பிளான் இருக்குது, நீங்கள் எந்த பிளான் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு பிளான்லேயும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி, டிரான்ஸ்போர்ட்டுக்கு நீங்கள் எதுவுமே வந்து பே பண்ண வேண்டாம். அடுத்து வந்து ஃப்ரீ கிஃப்ட்டு 750 வேல்யூவில் வந்து ஒரு கிஃப்ட்டு. இந்த வருஷம் வந்து டைமண்ட் பிராண்டில் 3 லிட்டர் குக்கர் கொடுத்துருந்தோம். அடுத்த வருஷம் வேறு ஒரு ஐட்டம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 2025 கிராக்கர் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மந்த்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ ஜாயின் பண்ணலாமா அப்படின்னா ஜாயின் பண்ணலாம். அக்டோபர் நவம்பருக்கான ரெண்டு பேமெண்ட்டையும் வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் வந்து பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து சிஆர்டி கிராக்கருடைய ரெஃபரல் போனஸ் அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து 10 பேருக்கு வந்து ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 3000 ஒர்த்தான கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 20 மெம்பர்ஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா 6000 ஒர்த்தான கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரெஃபர் பண்ணியும் கிராக்கர்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இதை தவிர்த்து சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 9840610942. இந்த கிராக்கர் ஃபண்டு பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் வந்து மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.